தமிழகத்தில் படிப்படியாக வெப்பநிலை பொறுத்தவரை கணிசமாக வரும் நாட்கள்ல உயர்வதற்கான வாய்ப்பு இருக்கு. பகல் நேரங்கள்ல எங்கெங்க நமக்கு வெப்பநிலை உயரப்போகுது, அதே மாதிரி பனிப்பொழிவு எங்க ரொம்ப தீவிரமா இருக்கும், இதற்கடுத்து மழை வருமா வராதாங்கன்னு சொல்லி கமெண்ட் செக்ஷன்ல நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. கண்டிப்பா அடுத்த மழை தேதிகள் எப்பொழுது எந்த மாவட்டத்தில் இருக்கும், புயல் வாய்ப்புகள் சில பேர் கேட்டிருந்தீங்க, அடுத்த புயல் வாய்ப்புகள் ஏதாவது இருக்குமா அப்படின்னு சொல்லி. அதனால தற்போதைய நிலவரப்படி நமக்கு வடகிழக்கு பருவமழை முடிவடைந்த நிலையில இப்போ நமக்கு புயல் வாய்ப்புகள் எதிர்பார்க்க முடியுமா அப்படிங்கிறதும் மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்கு. கண்டிப்பா உங்களுடைய சந்தேகங்கள் எல்லாத்துக்குமே நம்ம வந்து இந்த வானிலை அறிக்கையில உங்களுக்கு நம்ம பதில் சொல்றோம். நீங்க மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. நண்பர்கள் உறவினர்கள் தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். தொடர்ந்து நமக்கு வந்து அதிகாலை நேர பனிப்பொழிவுகள் வரும் நாட்கள்ல ரொம்ப தீவிரமாக போகுது. அதே சமயங்கள்ல பகல் நேர வெப்பநிலையும் கொஞ்சம் உயரப்போகுது. தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். ஒவ்வொரு நாளுமே நம்ம அதிகாலை நேரங்கள்ல வானிலை அறிவிப்புகள் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதனால தினந்தோறும் வந்து நீங்க கேட்டு பயன்பெறுங்க. தொடர்ந்து நம்ம சேனல்ல ஸ்டோர்ன்னு சொல்லி ஒரு தனி ஆப்ஷன் நம்ம கொடுத்துருக்கிறோம். அதே மாதிரி டிஸ்கிரிப்ஷன்ல போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ராடக்ட்ஸோட இமேஜஸ் எல்லாமே தெரியும். நீங்க எந்த ப்ராடக்ட் வேணாலும் கிளிக் பண்ணி உள்ள போய் பாருங்க. அதுல உங்களுக்கு வந்து 50%லேருந்து 90% வரைக்கும் நம்ம டிஸ்கவுண்ட்ஸ் கொடுத்துருப்போம். ஸோ உங்களுக்கு தேவையான பொருள் எல்லாமே நீங்க வாங்கி பயன்பெறலாம். பெஸ்ட் ஆஃபர்லையுமே சேல் போயிட்டு இருக்கு. கிழக்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாகவே தமிழகத்தில் வரப்போகிற நாட்கள்ல லேசானது முதல் மிதமான மழை பெய்யும். அதனால இன்றைக்கே வந்து மழை எதிர்பார்க்கலாமான்னா கண்டிப்பா இன்னைக்கு மழை இருக்க போறது கிடையாது. ஏன்னா அடுத்து வருகிற நாட்கள் நம்ம எந்த தேதிகள் சொல்றோம் அப்படிங்கிறத vaanilai arikkai முழுமையா கேட்டு பயன்பெறுங்க. உயரக்கூடிய வெப்பநிலை இதுதான் நம்ம மிக முக்கியமா நம்ம பார்க்கணும். ஏற்கனவே கன்னியாகுமரி போன்ற மாவட்டங்கள்ல வெப்பநிலை கணிசமா உயர்ந்திருக்கு. அதே மாதிரி பிப்ரவரி முதல் வாரத்திலிருந்து சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருவண்ணாமலை போன்ற மாவட்டங்களில் கணிசமாக வெப்பநிலை உயர ஆரம்பிச்சிடும். என்னதான் வந்து உள் மாவட்டங்கள்ல உங்களுக்கு அதிகாலை நேர பனிப்பொழிவு ஒரு பக்கம் இருந்தாலும் பகல் நேரங்கள்ல வெப்பநிலையானது கணிசமாக உயர்வதற்கான வாய்ப்புகளும் எதிர்பார்க்கலாம். அதனால கிழக்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக தமிழகத்தில் லேசான மழை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்க்கப்படுது. சில இடங்கள்ல மிதமான மழை பொழிவும் எதிர்பார்க்கலாம். உயரக்கூடிய வெப்பநிலை மிக முக்கியமா நம்ம பார்க்கணும். இதை தான் நம்ம சொல்லிட்டு இருந்தோம். தமிழ்நாடு முழுவதும் வருகிற பிப்ரவரி முதல் வாரம் முதல் பகல் நேர வெப்பநிலையானது கணிசமாக அதிகரிக்க போகுது. இந்த வருஷம் கோடை காலம் அப்படிங்கிறது சீக்கிரமாவே நமக்கு தொடங்கிரும். கோடை காலம் என்பது சீக்கிரமாவே நமக்கு வந்து தொடங்க வாய்ப்பு இருக்கு. அதனால பகல் நேர வெப்பநிலையும் நமக்கு வந்து தீவிரமாக ஆரம்பிச்சிடும். முதலாவதாக நமக்கு உள் மாவட்டங்கள்ல வெப்பநிலை உயர்ந்து அதுக்கப்புறம் கடலோர மாவட்டங்கள்ல படிப்படியாக இந்த வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் கணிசமாக உயர ஆரம்பிக்கும். மழை வாய்ப்புகள் எந்தெந்த தேதிகள் அப்படின்னு கேட்டிருந்தீங்க இல்லையா, கண்டிப்பா அதை குறித்து நம்ம பார்க்கலாம். ஜனவரி 30, 31 தேதிகள் இந்த நாட்கள்ல தென் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகள், குறிப்பா தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ராமநாதபுரம், ராமேஸ்வரம், மண்டபம், கீழக்கரை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள் இங்கேயும் கணிசமாக நமக்கு அந்த மழை பொழிவு, சாரல் மற்றும் மிதமான மழை வாய்ப்புகள் ஜனவரி 30 மற்றும் 31 எதிர்பார்க்கலாம். மற்ற மாவட்டங்கள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சியில, அதே மாதிரி டெல்டா மாவட்டங்கள் தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டை உள்ளிட்ட மாவட்டங்களிலும் கணிசமாக நமக்கு மழை வாய்ப்புகள் பிப்ரவரி 4 அல்லது 5 தேதிகளில் சாரல் மற்றும் மிதமான மழை பொழிவாக எதிர்பார்க்க முடியும். மற்றபடி நமக்கு அதி கனமழையோ இல்லை வெள்ளப்பெருக்கு ஏற்படுற அளவுக்கோ 20 சென்டிமீட்டர் 10 சென்டிமீட்டருக்கு மேல மழை பொழிவுங்கிறது தயவு செய்து எதிர்பார்க்க வேண்டாம். இனி வரும் நாட்கள்ல மழை வந்துச்சுன்னா 1 சென்டிமீட்டர்ல இருந்து 3 சென்டிமீட்டருக்குள்ளதான் நமக்கு மழை பொழிவே இருக்குமே தவிர 20 சென்டிமீட்டர் 10 சென்டிமீட்டருக்கு மேல மழை பொழிவுலாம் இருக்க போறது கிடையாது. அப்படி ஒருவேளை வாய்ப்பு இருந்தா நம்ம இனி வரும் நாட்கள் அறிவிக்கிறோம். தற்போதைய நிலவரப்படி பிப்ரவரி 4ஆம் தேதிகளில் சென்னை முதல் புதுக்கோட்டை வரை இருக்கக்கூடிய அனைத்து கடலோரங்களிலும் சாரல் மற்றும் மிதமான மழை பொழிவாக எதிர்பார்க்க முடியும். அதே போல மற்ற உள் மாவட்டங்கள்ல மழை தேதிகள் கேட்டிருக்கீங்க. இன்னொரு சோகமான விஷயம் என்னன்னா, உள் மாவட்டங்கள்ல மழை பொழிவுகள் இனிமே எதிர்பார்க்க முடியாதுங்க. இதுக்கடுத்து பனிப்பொழிவும் பகல் நேரங்கள்ல வெயில் மட்டும்தான் இருக்க போகுது. உள் மாவட்டத்துல இதுக்கடுத்து நம்ம மழை எதிர்பார்க்க முடியாது. ஆகவே தொடர்ந்து கடலோர மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள் இங்க வேணா சில நேரங்கள் சாரல் மழை வரலாம். அதுவும் பிப்ரவரி 4 அல்லது 5 இந்த தேதிகளில் மட்டும்தான் கணிசமாக நமக்கு மழை வர வாய்ப்புகள் இருக்குமே தவிர மற்ற தேதிகள் அதிகமாக நம்ம எதிர்பார்க்க முடியாது. அதனால எந்தெந்த தேதிகள்ல எந்தெந்த மாவட்டங்கள்ல உங்களுக்கு கணிசமாக மழை வாய்ப்புகள் வரும் அப்படிங்கிறதையும் நம்ம சொல்லியிருக்கிறோம். தொடர்ந்து பார்க்கலாம். அதிகபட்ச மற்றும் குறைஞ்சபட்ச வெப்பநிலை தமிழ்நாட்டில் எங்க பதிவாகியிருக்கு அப்படிங்கிறதையும் கண்டிப்பா பார்க்கலாம். அதிகபட்ச வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் கன்னியாகுமரி மாவட்டத்தில் 32 டிகிரி செல்சியஸும் தருமபுரி மாவட்டத்தில் 19.5 டிகிரி செல்சியஸும் பதிவாகி இருக்கிறது. அதிகபட்சமாக இப்பவே பாருங்க 32 டிகிரி செல்சியஸ்க்கு மேல வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் பதிவாக ஆரம்பிச்சிருக்கு. வருகிற பிப்ரவரி முதல் வாரத்திலிருந்து சேலம், நாமக்கல், கரூர் போன்ற மாவட்டங்கள்ல இங்க எல்லாமே 31 டிகிரி செல்சியஸ்க்கு மேலேயும் வெப்பநிலையானது பதிவாக ஆரம்பிக்கும். தருமபுரி மாவட்டத்துல 19.5 டிகிரி செல்சியஸாக அதிகாலை நேர வெப்பநிலை பதிவாகியிருக்கு. கொடைக்கானல் போன்ற இடங்கள்ல 6.5 டிகிரி செல்சியஸும் வெப்பநிலை பதிவாகியிருக்கு. அப்போ வரப்போகிற பிப்ரவரி முதல் 2 வாரங்கள் நமக்கு மழை இல்லாததுனால அதிகாலை நேர பனிப்பொழிவு அப்படிங்கிறது தீவிரமடையும். பெரும்பாலும் இந்த பனிப்பொழிவு பொறுத்த வரைக்கும் பிப்ரவரி 3வது வாரம் வரைக்கும் எதிர்பார்க்கலாம். அதற்கு முன்பதாக நமக்கு இந்த பனிப்பொழியினுடைய தீவிரம் இருந்தாலும் மார்ச் முதல் வாரத்திலிருந்து வெயிலுடைய தாக்கம் தமிழ்நாடு முழுவதும் பெரும்பாலான இடங்கள்ல அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். அடுத்ததாக கடந்த 24 மணி நேரத்துல எந்தெந்த மாவட்டங்கள்ல எத்தனை சென்டிமீட்டர் மழை வந்து பதிவாகியிருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதற்கு முன்பதாக நீங்க கமெண்ட் செக்ஷன்ல நிறைய கேள்விகள் கேட்டிருந்தீங்க, புயல் வாய்ப்புகள் வருமா அப்படின்னு. புயல் வாய்ப்புகள் இருக்கும். மே மாதத்துல தான் நமக்கு புயல் உருவாக வாய்ப்பு இருக்கு. ஆனா அதுவுமே தமிழகத்தை நோக்கி நகர வாய்ப்பு இருக்காது. ஏன்னா காற்றுடைய திசை பொறுத்த வரைக்கும் வடகிழக்கு பருவக்காற்றாக இருந்தா மட்டும்தான் நமக்கு வந்து புயல் சின்னங்கள், புயல் வாய்ப்புகள் எதிர்பார்க்க முடியும். இப்ப அடுத்து நம்ம எதிர்பார்க்கிறது எல்லாமே தென்மேற்கு பருவமழை. இந்த தென்மேற்கு பருவமழையில தான் கோயம்புத்தூர், நீலகிரி போன்ற மாவட்டங்கள், தேனி, தென்காசியில அதிகப்படியான மழை பொழிவுகள் இருக்கும். நீங்க எதிர்பார்க்கிற இந்த ரெட் அலர்ட்டு, அதி கனமழை, மிக கனமழை இது எல்லாமே நமக்கு மே மாத இறுதியிலும் ஜூன் ஜூலை மாதங்கள்ல நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசி போன்ற மாவட்டங்களிலும் எதிர்பார்க்க முடியும். அதனால தொடர்ந்து மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் முழுவதுமாக பெரும்பாலான இடங்கள்ல நமக்கு மழை வாய்ப்புகள் இப்போ நமக்கு வந்து கணிசமா குறைஞ்சிருந்தாலும் மே மாத இறுதி மற்றும் ஜூன் ஜூலைல தென்மேற்கு பருவமழை கேரளா மற்றும் கர்நாடகாவில் தொடங்கும் போது நிச்சயமாக உங்களுக்கு அதிக மழை பொழிவுகள் உறுதியாக நமக்கு வந்து பதிவாகும்.
இந்த வருஷம் 2026 தென்மேற்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் சற்று தாமதமாகி ஜூன் முதல் வாரத்துல தொடங்கலாம் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு ஒன்று இருக்கு. ஏன்னா நிறைய பேர் வந்து மே இறுதியில தொடங்குமா இல்ல ஜூன் முதல் வாரத்துல தொடங்குமான்னு கேட்டிருக்கீங்க. அதிகபட்சம் ஜூன் முதல் வாரத்துல இந்த வருஷம் தொடங்கலாம் என்ற எதிர்பார்ப்பு இருக்கு. கண்டிப்பா நம்ம அதை குறித்து இனி வருகிற நாட்கள்ல மிக தெளிவாக உங்களுக்கு நம்ம சொல்ல போகிறோம். ஆகவே நண்பர்களே, நீங்க ஒவ்வொரு நாளும் நம்ம வானிலை அறிக்கையை கேட்டு நீங்க பயன்பெறுங்க. இனி வரும் நாட்கள்ல தென்மேற்கு பருவமழை குறித்து நம்ம இன்னும் அதிகமா பார்க்க போறோம். கோடை மழை, அதாவது வெப்பசலன இடிமழை நம்ம சொல்லுவோம். அந்த கோடை மழை தமிழ்நாட்டுல எப்படி இருக்கும், இனி வரப்போகிற நாட்கள்ல நமக்கு மழை வாய்ப்புகள் எப்படி இருக்கும் என்பது குறித்து மிக தெளிவாக நம்ம வந்து பார்க்க போகிறோம். இப்போ நம்ம கடந்த 24 மணி நேரத்துல பெய்த மழை அளவை நம்ம பார்க்கலாம். திருநெல்வேலி மாவட்டத்தில் 5 சென்டிமீட்டர் மழை பொழிவுகள். திருநெல்வேலியினுடைய மேற்கு பகுதிகளில் 5 சென்டிமீட்டர், நீலகிரி மாவட்டத்துல குறிப்பா உதகமண்டலம், குந்தா மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் 3 சென்டிமீட்டர் மழை பொழிவு பதிவாகியிருக்கு. ஈரோடு மாவட்டத்தில் 2 சென்டிமீட்டர் மழை பொழிவுகள். ஈரோடு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அநேக இடங்கள்ல பரவலாக நமக்கு வந்து மழை வாய்ப்புகள் லேசான மற்றும் மிதமான மழை பொழிவு இருக்கும். 2 சென்டிமீட்டர் மழை பொழிவாக எதிர்பார்க்கலாம். ராணிப்பேட்டையில் 2 சென்டிமீட்டர் மழை பொழிவு, ஈரோடு மாவட்டத்தில் 2 சென்டிமீட்டர் மழையும் ராணிப்பேட்டையில் 2 சென்டிமீட்டர் மழை பொழிவும் பதிவாகியிருக்கு. வட தமிழக உள் மாவட்டங்கள்ல சில இடங்கள்ல நமக்கு லேசான மற்றும் மிதமான மழை பொழிவாக எதிர்பார்க்கலாம். வேலூர் மாவட்டத்தில் 2 சென்டிமீட்டர் மழை பொழிவுகள். குறிப்பாக வேலூர் மாவட்டம் நிறைய பகுதிகளில் நமக்கு கணிசமாக மழை பொழிவு கடந்த 24 மணி நேரத்திலையும் பதிவாகியிருக்கு. 2 சென்டிமீட்டர் வரைக்கும் மழை பொழிவு பதிவாகியிருக்கு. கடலூர் மாவட்டத்தில் 1 சென்டிமீட்டரும் மதுரையில் 1 சென்டிமீட்டர் மழையும் பதிவாகிறது நம்ம பார்க்கிறோம். இனி வரும் நாட்கள் மழை தீவிரம் குறைந்தாலும் நம்ம தேதிகள் ஏற்கனவே குறிப்பிட்டிருக்கிறோம். ஜனவரி 30, 31 தேதியில ராமநாதபுரம், ராமேஸ்வரம், மண்டபம் இது போன்ற இடங்கள்ல லேசானது முதல் மிதமான மழை. பிப்ரவரி 4ஆம் தேதி அன்று நம்ம சென்னை முதல் புதுக்கோட்டை வரை இருக்கக்கூடிய கடலோர பகுதிகளில் பிப்ரவரி 4 அன்னைக்கு ஓரளவு சீரான மழை பொழிவுகள், லேசான மழை பொழிவா நம்ம எதிர்பார்க்கலாம். ஆகவே நம்ம சேனல்ல நம்ம ஸ்டோர்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் கொடுத்திருப்போம். அதை நீங்க கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணீங்கன்னா அதுல நிறைய ப்ராடக்டோட இமேஜஸ் நம்ம கொடுத்திருப்போம். அந்த ப்ராடக்ட் இமேஜை நீங்க கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையான பொருள் எல்லாமே நீங்க வாங்கிக்கலாம். 50%லேருந்து 90% வரைக்குமே நம்ம டிஸ்கவுண்ட் கொடுத்துருக்கோம் நண்பர்களே. லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.